Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களைய சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி பார்லி கஞ்சி தான். இந்த பார்லி கஞ்சி ரெசிபியை நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இது அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணவும் விரும்பினேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். மொதல் நான் பார்லியை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கொண்டேன். ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கொள்ளாட்டி ஒரு 8 ஹவர்ஸ் சரி இந்த பார்லியை வந்து ஊற வச்சு எடுத்துக்கொள்ளணும். ஊற வைக்கிறதுக்கு பார்லியை கொஞ்சம் நல்லா கழுவியே ஊற வச்சு எடுத்துக்கொண்டா எங்களுக்கு அந்த பார்லி ஊற வச்ச தண்ணியிலேயே இந்த பார்லியை வந்து எங்களுக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ளிடும். அதே நேரம் ஊற வச்சு எடுத்ததுக்கு பிறகு அந்த பார்லியை கொஞ்சம் ஒரு விரலால் நசுக்கி பார்த்தா அது கொஞ்சம் உடையிற தன்மையாக ஆயிக்கும். அப்போ தான் வந்து இந்த பார்லி டக்குன்னு வேகும். ஸோ அதனால் 8 ஹவர்ஸ் இல்லாட்டிக்கு ஓவர் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கொண்டா நல்லா. இன்றைக்கி நான் இந்த பார்லி கஞ்சி செய்கிறதுக்கு 250 கிராம்ஸ் பார்லி தான் எடுத்துக்கொண்டேன். இன்றைக்கி நான் இந்த பார்லி கஞ்சை ப்ரெஷர் குக்கரில் தான் செஞ்சு எடுக்க போகிறேன். அதுக்கு ப்ரெஷர் குக்கரில் பார்லியை போட்டுட்டு ஒரு 2-3 துண்டு ரம்பையிலையும் ஒரு ஏலக்காவையும் போட்டு இப்போ இந்த பார்லி வேகிறதுக்கு ஒரு 4-5 விசில் நான் வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், பார்லி நல்லா வெந்து இருந்துச்சு. அந்த தண்ணி வத்த காட்டியும் நல்லா வேக வச்சு எடுத்தால் தான் இந்த பார்லி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த பார்லி கஞ்சிக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணினேன். 250 கிராம்ஸ் பார்லி எடுத்து சுட்டி நான் ஒரு 150 கிராம்ஸ் மாதிரி தான் இன்றைக்கி சுகர் ஆட் பண்ணினேன். உங்களுக்கு வந்து அந்த சுகரோட லெவல் கொஞ்சம் கூட தேவைண்டா கொஞ்சம் கூட ஆட் பண்ணி கொள்ளையிலும். இந்த பார்லி கஞ்சி செய்கிறதுக்கு எங்களுக்கு கருப்பட்டியும் யூஸ் பண்ணேலும். அன்றைக்கு என்கிட்ட கருப்பட்டி இல்லாததால தான் சுகர் யூஸ் பண்ணினேன். கருப்பட்டி போட்டால் வந்து இந்த பார்லி கஞ்சி நல்ல ஒரு கலராக கொடுக்கும். எனக்கிட்ட அன்றைக்கு கருப்பட்டி இல்லாத சுட்டி சுகரை கொஞ்சம் கேரமல் பண்ணி தான் அந்த கலர் வாரத்துக்கு இந்த பார்லி கஞ்சிக்கு நான் வந்து ஆட் பண்ணி கொண்டேன். இப்போ சுகரையும் அந்த சுகர் கேரமலையும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பும் போட்டு இதை கொஞ்சம் அந்த சுகர் போட்டதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி விடும். அதனால கொஞ்சமாக இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் திரும்ப கொஞ்சம் வேக வைக்கணும். அப்போ தான் அந்த பார்லிலையும் அந்த சுகர் சிரப்ட்டு கலர் வரும்.
இப்போ பாருங்கள், சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த பார்லி வந்து நல்லா வெந்திருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்திருந்துச்சு. அந்த சுகர் எல்லாம் போட்டதுக்கு பிறகு பார்லியோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி இருந்துச்சு. இந்த டைமில் நல்லா திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணணும். பால் ஆட் பண்ணுற நேரம் எங்களுக்கு இவ்வளவு தான் ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு அளவில்லை. எங்களுக்கு வந்து இந்த கஞ்சி வந்து கொஞ்சம் திக்காகணும்டா பாலை குறைச்சி கொள்ளையிலும், அதே நேரம் கொஞ்சம் இது வந்து ஒரு தண்ணி தன்மையாக இந்த கஞ்சி இருக்கணும்டா பாலை கொஞ்சம் கூட ஆட் பண்ணி கொள்ளையிலும். பாலையும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கு பிறகு இந்த கஞ்சை வந்து வேறொரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கொண்டேன். இப்போ அதுக்கு மேலால் கொஞ்சமாக வால்நட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணி கொண்டேன். வால்நட் தான் ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நட்ஸ் ஆட் பண்ண விருப்பம் இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. வீக்கெண்ட்ஸில் ஸ்கூல் போகாத பிள்ளைகளுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இந்த கஞ்சை கட்டாயம் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது வந்து ஸ்வீட்டில் செய்கிற சுட்டி பிள்ளைகள் நல்லா விரும்பி குடிப்பாங்க. ஸோ அதனால் நீங்களும் இந்த ரெசிப்பியை ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் இல்லாத டைமில் வீக்கெண்ட்ஸில் மார்னிங் எழும்பி என்னடா படையாப்பம் செய்வோம் அப்படின்ட்டு யோசிச்சு கொண்டு இருக்கிறத விட இப்படி ஒரு ஈஸியான கஞ்சி ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோடு உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.